இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறது வந்து, வடநாட்டிலேருந்து நிறைய பேர் நம்ம தென் மாநிலத்துக்கு நிறைய பேர் சுற்றுலா வராங்க. இங்கே நிறைய சிற்பங்கள், கோயில்கள், ராமேஸ்வரம், நம்ம தமிழ்நாட்டில் நிறைய ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, இந்த மாதிரி தஞ்சாவூர் கோயில், மகாபலிபுரம் கோயில், இப்படி நிறைய இருக்குது. சிற்பங்கள் நிறைஞ்ச இடம், கோயில்கள், அப்புறம் கடற்கரைகள், இதையெல்லாம் பார்க்குறதுக்காகவும் நிறைய பேர் வடநாட்டில் இருந்து வராங்க. வர்றதோடு இல்லாமல் நல்லா நிறைய இடங்கள சுற்றி பார்த்துட்டும் போகிறாங்க. அவங்களெல்லாம் நம்ம பாதுகாக்க வேண்டியது அந்தந்த மாநிலத்தினுடைய கடமை. இப்படி தான் வடநாட்டில் இருந்து ரெண்டு பேர், அவங்க வந்து ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அவங்க ரெண்டு பேரும் சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து ஒரு மாதம் லீவ் எடுத்துக்கிட்டு அப்படியே போய் தென் பக்கம் போய் எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு வருவோம். ஒரு 6 மாநிலத்தை குறிப்பிட்டிருக்காங்க. 6 மாநிலத்தை நம்ம அப்படியே முக்கியமான இடங்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டாங்க. ட்ரெயினுக்கு டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணி இத்தனாந்தேதி நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு இருக்கும்போது அதில் ஒருவருக்கு வந்து வீட்டில் ஒரு முக்கியமான பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போ அவரால் அதை விட்டுட்டு வர முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தோடனே அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எனக்கு வர முடியாது, அதனால நீங்கள் மட்டும் போங்க, அந்த குறிப்பிட்ட தேதியில் ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சுல, அதனால் நீங்கள் மட்டும் போங்க, நான் முடிஞ்சால் உங்களோட வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், எந்த இடம்னு தெரிஞ்சு நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினோடனே இவருக்கு மனசுக்கு கொஞ்சம் இதுதான் இருந்தாலும் சரி நம்மளும் போயிட்டு வருவோம், ஒரு இடத்துக்கும் போனதே இல்லையேன்னு அவர் கிளம்பி வந்துட்டார். கிளம்பி வந்தால் முதல்ல என்ன செஞ்சுருக்காரு, அங்கிட்டு உள்ள மாநிலங்களை பார்த்துட்டு அடுத்து ஆந்திரா வந்திருக்காரு. ஆந்திராவில் நிறைய இடங்களை சுற்றி பார்த்துருக்காரு. அதுக்கு பிறகு கர்நாடகாவிலையும் நிறைய இடங்களை சுற்றி பார்த்துட்டு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. தமிழ்நாட்டிலையும் நிறைய இடங்களை, நிறைய முக்கியமான இடங்களெல்லாம் சுற்றி பார்க்குறாரு. சுற்றி பார்க்கணும்னா அவங்களுக்கு வந்து நம்ம நாட்டில் எந்த பஸ்ஸில் போகிறது, எங்கே போகிறது, என்ன செய்கிறது அப்படிங்கிறதுலாம் அவங்களுக்கு தெரியாது. ஒரு குறிப்பிட்ட ஊரில் வந்து இறங்குவாங்க. அப்போது அந்த டாக்ஸி டிரைவர்கள், வாடகை வண்டிக்காரங்க என்ன செய்வாங்க, ரூமில் தங்குவாங்க, லாட்ஜில் ரூம் எடுத்து அவங்களே ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. முக்கியமான இடங்களெல்லாம் அவங்க சுற்றி காட்டுவாங்க. அவங்களுக்கு ஒரு காசை கொடுத்துட்டு அவங்க போய்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி தான் நம்ம ஊர்களுக்கு எந்த இடத்துக்கு போனோம்னாலும் இந்த கைடுகள் தான் இந்த மாதிரிலாம் எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு நல்ல முறையில் அவங்கள பாதுகாப்பாக அனுப்பி வைக்கிறது அந்தந்த இடத்தினுடைய டிரைவர்கள், கைடுகளினுடைய கடமை. இப்படி இருக்கும்போது அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அவர் மட்டும் தானே வந்திருக்காரு. அவர் என்ன செஞ்சிட்டாரு, நம்ம எல்லா இடத்தையும் இப்படியே பார்த்துக்கிட்டே வந்துட்டு எங்கே கடவுள் வாழும் இல்லம் அப்படின்னு சொல்லக்கூடிய மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதி பக்கம் கேரளா பக்கம் போயிருக்காரு. கேரளா போனோடனே அங்கே அவருக்கு பார்க்க வேண்டிய இடங்கள் நிறைய, கண்ணுக்கு குளிர்ச்சியான இடங்கள் பார்க்க இவர் எவ்வளவு நினச்சி வந்தாரோ அதை விட அதிகமான இடங்கள் பார்க்க பார்க்க அவருக்கு ரொம்ப ஆசையாக இருந்திருக்கு. முக்கியமான அருவிகளெல்லாம் பார்த்துருக்காரு. பார்த்துட்டு சே நல்லா அழகாக இருக்கே அப்படின்னு ரொம்ப ஆசையோடு ரசித்து பார்த்துட்டு ஒரு ஹோட்டலில் போய் ரூம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது இந்த கைடு அந்த வண்டியை ஓட்டுறவங்க டிரைவர் ரெண்டு பேரும் சேர்ந்து, நீங்கள் வேறு எங்கேயும் போய் தங்க வேண்டாம், நாங்களே உங்களுக்கு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி இருக்கும், உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது, நீங்கள் ஒரு வாரம் இல்லை 10 நாள் கூட தங்கி இருந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோடனே அவரும் அப்படியா சரி பார்ப்போம், உங்களுக்கு வந்து பார்க்குறேன், பிடிச்சிருந்தா நான் தங்குறேன் அப்படின்னு சொன்னோடனே வந்து பார்த்துருக்காரு. நல்லா ரூமெல்லாம் நல்லா வசதியாக இருந்த உடனே வாடகையும் ரொம்ப ஒன்றும் கேட்கல. உடனே இவர் சரி நான் தங்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்தார். உடனே அவங்க சொல்லிட்டாங்க, இந்த இடத்தையெல்லாம் பராமரிக்கிறது ஒரு பொண்ணு தான், அந்த பொண்ணே உங்களுக்கு சோறாக்கி சாப்பாடெல்லாம் தந்துடும், 3 வேளையும் நீங்கள் சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையான சாப்பாடை தரும், நைட்டு உங்களுக்கு தேவையானது என்னமோ அதை சொன்னீங்கன்னா செஞ்சு தந்துடுவாங்க, நீங்கள் நம்ம காலையில் எழுந்திரிச்சி பார்க்க வேண்டிய இடங்களுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ரொம்பனா ரொம்ப பாசமாக இருந்திருக்காங்க. அவரும் ச்சே நம்ம இது வரைக்கும் எத்தனை மாநிலத்துக்கு போனோம் பார்க்குறதுக்கு, யாருமே இந்த மாதிரி நமக்கு அன்பு செய்யலையே, இந்த இடத்துக்காரங்க இவ்வளோ தூரம் நமக்கு அன்பு செஞ்சு சாப்பாடு எல்லாமே நல்லா தராங்களே. அப்போ கிளைமேட்டும் லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டு அவருக்கு ரொம்ப இதாக இருந்திருக்கு, ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி டயத்தில் இவர் ஒரு 5 நாள் 6 நாள் போயிடுச்சு. அதுக்கு பிறகு 2 நாள் நல்லா சுற்றி பார்த்துட்டு இருக்கும்போது அன்னைக்கு நல்லா கொஞ்சம் மழை பெஞ்சி ரொம்ப குளிர் பனி எல்லாம் இருந்திருக்கு. உடனே இவருக்கு ஒரு மாதிரி குளிர்ந்துக்கிட்டு இருந்திருக்கு. அந்த நேரம் அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அந்த டிரைவரும் அந்த கைடும் சிகரெட்டு புகைச்சிக்கிட்டு ஒரு குளிர் மாதிரி போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இங்கே வாங்க சார், நாங்கள்லாம் மழை பெஞ்சி குளிராக இருந்ததுன்னா நாங்கள் இதைத்தான் இந்த இப்படி குளிரை தீ மூட்டி அந்த குளிரை போய்க்கிறோம், அந்த நேரம் இந்த சிகரெட்டை அப்படி அடித்தோம்னா கொஞ்சம் குளிர் இருக்காது பார்த்துக்கோங்க, நீங்களும் வாங்கி 2 அடி அடிங்களேன் அப்படின்னோடனே இவர் முதல்ல வேண்டான்னு தான் சொல்லியிருக்காரு. அப்புறம் சரி இவருக்கும் குளிர் தாங்காதனால அவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டாங்களா சரின்னு இவரும் சொல்லி அதை வாங்கி 2 அடி அடிச்சிருக்காரு. ஒரு மாதிரி தலை சுற்றி இருக்குது. ஆனாலும் அவர் திரும்பவும் 2 அடி அடிச்சு 2 இழுப்பு இழுத்த உடனே அவருக்கு ரொம்ப அப்படியே தலை சுற்றி எங்கே இருக்கோம்னே தெரியாமல் விழுந்துட்டார். விழுந்த உடனே இவங்க அதைத்தான் எதிர்பார்த்த மாதிரி என்ன செஞ்சிட்டாங்க, அவரை தூக்கி ஒரு ரூமில் கொண்டு போட்டாங்க. போட்டால் அவர் மறுநாள் சாயங்காலம் தான் கண்ணே முழிக்கிறார். முழிச்சு பார்த்தா அந்த ரூமில் அலங்கோலமாக கிடக்குறாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் சுற்றி உட்காந்துருக்காங்க. கூட ஒரு பொண்ணு தலைவிரி கோலமாக இவருக்கு சமையல் பண்ணி கொடுத்தது வயசு பொண்ணு, அதுவும் தலைவிரி கோலமாக இருக்குது. உடனே அவங்க, என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க நீங்கள் அப்படின்னோடனே, என்னாச்சு எனக்கு, நேற்று நீங்கள் கொடுத்த அந்த சிகரெட்டு தான் அப்படி புகை இழுத்தேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னோடனே, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், நீங்கள் ஒரு மாதிரி மயக்கமாக இருந்தீங்க, தன்னலம் மறந்து, சரி உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாமேன்னு இந்த பொண்ணு வந்துச்சு, நாங்கள் தூக்கி உங்களை ரூமில் கொண்டு வந்து படுக்க வச்சோம், நீங்கள் படுத்திருந்தீங்க, சாப்பாடு கேட்டீங்க, இந்த பிள்ளை கொண்டு வந்து சாப்பாடு கொடுக்க வந்த பிள்ளைய நீங்கள் பாழாக்கிட்டீங்க பார்த்துக்கோங்க அந்த போதையில் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ நான் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை, ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, பண்ணலையா, பண்ணிவிட்டு பண்ணலை பண்ணலைன்னு சொல்றியே அப்படின்னு சொல்லி பிடிச்சி அவரை தாறுமாறாக அடித்த உடனே அவர் பயந்துட்டார். என்ன இப்படி செய்கிறீங்களே அப்படின்னோடனே, பாரு இந்த ஃபோட்டோவில் பாரு, இந்த கேமரா இங்கே இருக்குல்ல, அந்த சிசிடிவி கேமராவில் பாரு, அவ்வளவும் பதிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னோடனே இவர் அரண்டு போயிட்டார். அரண்டு போனால் அந்த பிள்ளை தலையும் தலைவரி கோலமாக, ஐயோ என்னை இப்படி பாழாக்கிட்டீங்களே, இனிமே என்னை யார் கல்யாணம் பண்ணுவா, நீங்கள் நல்லவன்னு நினச்சில உங்களுக்கு நாங்கள் சோறெல்லாம் ஆக்கி கொடுத்தோம் அப்படி இப்படின்னு பேசிடுச்சு. இவருக்கு வயசு 50 வயசு. இவர் ஒன்று இவங்களை கல்யாணம் பண்ணி நீ கூட்டிகிட்டு போ, இங்கெல்லாம் வச்சிருக்க முடியாது அப்படின்னு அவங்க அப்பாவும் சேர்ந்து சண்டைக்கு வர்றாரு. வேறு வழி இவருக்கு என்னையா ஒன்றுமே நடக்கலை, எனக்கு நல்லா தெரியும், அந்த மாதிரி தப்பெல்லாம் நான் செய்யலை அப்படின்னாரு. நீயே சுயநினைவு இல்லாமல் இருந்துக்கிட்டு தப்பு செய்யலைன்னு சொல்கிறேன்னு பிடிச்சி தாறுமாறாக அடித்த உடனே, சரி உங்களுக்கு இப்போ என்ன வேணும்னு சொல்கிறீங்க, என்னால் இந்த பிள்ளையெல்லாம் கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னோடனே, அப்படின்னா என்ன செய்யலாம், இந்த பிள்ளைய நாங்கள் வேறு யாருக்காவது கட்டி கொடுக்கணும் அப்படின்னா நீ எங்களுக்கு 10 லட்சம் தரணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐயா நான் 10 லட்சம்லாம் இப்போ என்கிட்ட ஒரு பைசா கூட கிடையாது, இப்போ ஊருக்கு போகிறதுக்கு தான் இந்த பாருங்கள் எல்லாம் ஏடிஎம் எல்லாத்துலேயும் அவ்வளோதான் காசு இருக்குது, எல்லாம் அவங்களே எடுத்து வச்சுருக்காங்க, ஃபோனு ஏடிஎம் எல்லாம் அவங்க தான் எடுத்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்கள் கடைசி இறங்கி எங்களுக்கு 5 லட்சமாவது நீ கொடுத்தா தான் இந்த இடத்த விட்டு போகலாம், இல்லைன்னா உன்னை நாங்கள் அனுப்ப மாட்டோம், அடித்தே கொன்றுவோம் அப்படின்னோடனே அவர் ரொம்ப பயந்து போய் சரி அப்படின்னு ஃபோனை கொண்டாங்க, வேறு யாருக்கும் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னோடனே அவருடைய நண்பர்கள் 2-3 பேருக்கு யார்கிட்டையும் சொல்லாதீங்க, எனக்கு உடனடியாக என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ பணம் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை போட சொல்லி, அதுக்கப்புறம் இவர் அந்த பணத்தை எடுத்து கொடுக்குற வரைக்கும் அவர் அந்த ரூமை விட்டு வெளியே விடவே இல்லை. வெளியே விடாததோடு மட்டும் இல்லை, அப்பப்போ சித்திரவதை வேற பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு அக்கௌண்ட்டுக்கு அவங்க உடனே ரூபாயை போட்ட உடனே அந்த பணத்தை எடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு ஆளை விட்டால் போதும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப சுற்றி பார்த்ததையெல்லாம் மறந்து துன்பத்தோடு அந்த இடத்த விட்டு வெளியேறி அப்படியே ட்ரெயின் ஏறி ஊருக்கு வந்திருக்காரு. அவருடைய நினைவுகளெல்லாம் யார்கிட்டையாவது இதை பகிர்ந்துக்கிறணும்னு சொல்லி இதை ஒரு பேப்பரில் அவர் வெளியிட்டிருந்தார். அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது இந்த மாதிரி சுற்றி பார்க்க வர்றவங்கள கைடுகளோ அல்லது அவங்களுக்கு சரியான பராமரிப்பு கொடுக்குற ரூமுக்கு சொந்தக்காரவங்களோ இவங்கெல்லாம் என்ன செய்யணும்னா, ஒரு நாள் அவங்கள ஏமாற்றக்கூடாது. இந்த மாதிரிலாம் பண்ணால் பிறகு நம்ம மாநிலத்துக்கு யார் வருவா? எல்லோரும் பயந்து போயிடுவாங்க. இந்த மாதிரி ஐயோ அங்கே பயங்கர அது நடக்குது இது நடக்குது சீட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எந்த மாநிலமாக இருந்தாலும் சரி, வர்ற நம்ம ஊருக்கு வர்ற உல்லாச பயணிகள் யாரையும் நம்ம வந்து எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. நல்லா அவங்களுக்கு நம்ம ஒத்துழைப்பு தான் கொடுக்கணுமே தவிர அவங்களுக்கு நல்லா ஊக்கம் கொடுத்து பல இடங்களை சுற்றி காட்டி அவங்க இந்த மாநிலத்துக்காரங்களா அவங்க சூப்பர்ப்பா, நம்ம அந்த இடத்துக்கு போனாலே நமக்கு நல்லா எல்லா மரியாதையும் கிடைக்கும் அப்படின்ற பேர் வாங்குற அளவுக்கு அந்தந்த மாநிலத்தில் உள்ளவங்க நடந்துக்கிறணுமே தவிர ஒரு சிலரினுடைய கெட்ட நடத்தையினால் அந்த மாநிலத்தினுடைய பேரே பாதிக்கப்படும். அதனால் யாருமே இந்த மாதிரி செய்யக்கூடாதுன்னு எல்லார் சார்பாகவும் நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த இப்போ நான் சொன்னது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.